Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDownல என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான ஃப்ரைடே நைட் SmackDown last இயரை போல் மீண்டும் 3 மணி நேர SmackDown நடந்தது. ஸோ வழக்கத்தை விட 1 மணி நேரம் அதிகம் அப்படிங்கிறதுனால நிறைய மேட்சஸ், நிறைய செக்மெண்ட், நிறைய ரிட்டர்ன்ஸ்லாம் நடந்தது. ஸோ இன்றைக்கி SmackDownோட ரிவ்யூ கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு பெஸ்ட் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் முதல் முதலாக சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் Wrestling செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பிச்சோன்னே தி மிஸ் வராருங்க. john cena ஒரு ஃபெரவர்லாம் முடிஞ்சிருச்சு, இந்த இடத்துல நான் தான் greatest of the all time. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான ஆளை இன்ட்ரடியூஸ் பண்ண விரும்புகிறேன். அவர் கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன், அவர் 6 டைம் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன் சொல்லிட்டு பெருசாக பார்த்தீங்கன்னா அவர் டெவலப் பண்ணி பேசுகிறாரு. அது வேறு யாருமே இல்லை, நான் தான் எப்போவுமே பெரிய ஆள் அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஷாக்கிங்கான ரிட்டர்ன். எஸ், வைப்பர் ராண்டி ஆர்டன் இந்த இடத்துக்கு வந்துட்டார். நீண்ட நாட்களாக பார்த்தீங்கன்னா SmackDown side வராமல் இருந்த ராண்டி ஆர்டன் இப்போ SmackDown பக்கம் வந்துட்டார். Daddy is home. Miss பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டனை பார்த்தாலே தெரியும் ஆர்கேஓ போடுவான்னு, அதனால் சமாளிக்காரு. உங்கள் டேடி ஸ்மாக்டவுனுக்கு வந்துட்டார், அவரை இன்ட்ரடியூஸ் தான் நான் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் நானும் ராண்டியும் இதுக்கப்புறமா டீமாக இருக்க போகிறோம். எங்கள் டீமுக்கு பேர் என்ன தெரியுமா? மிஸ் கேஓ அப்படின்னு சொல்கிறாரு. கடுப்பான ராண்டி என்ன பண்ணுறாருன்னா மிஸ்ஸுக்கு ஒரு ஆர்கேஓ போடுறாரு. ஆர்கேஓ போட்டதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே கூட ஒருக்கா போடுங்க, கூட ஒருக்கா போடுங்கன்னு சொல்கிறாங்க. என்ன பாருப்பா, ஃபேன்ஸ் எல்லாம் கூட ஒருக்கா கேட்காரு, ஹாப்பி நியூ இயர் மச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கேஓவை மிஸ்ஸுக்கு போடுறாரு. எஸ் காய்ஸ், நான் பழையபடி சொல்கிறேன், டேடி is அப்படியே back ஸ்டேஜில் போனோன்னா drew McIntyre தேடிக்கிட்டு கோடி ரோட்ஸ் வந்துக்கிட்டு இருக்காரு.
Here மீண்டும் வந்துட்டாரு.
அப்போ நம்ம ராண்டி ஆர்டன் குறுக்கால வந்து, நான் பாரு கோடி, நீ வந்து ஒரு நல்ல டிஃபெண்டிங் சாம்பியன் தான், நான் ஒத்துக்கிறேன், நீ நல்லா டிஃபெண்ட் பண்ணுற, எல்லாமே ஓகே. ஆனால் நான் இந்த இடத்துக்கு மீண்டும் வந்திருக்கிறது டைட்டிலுக்காக. நீயும் drew McIntyre-உம் பெர்லியத்தில் மோத போகிறீங்க. அந்த மேட்ச் ரிசல்ட் முடிஞ்சதுக்கப்புறமா எனக்கு இந்த டைட்டில் வேணும். யார் சாம்பியனாக இருக்கீங்களோ நான் அவங்க கூட மோதுவோம்ப்பா, ரெடியாக இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங் மெசேஜை சொல்லிக்கிட்டு போகிறாரு. ஸோ அப்படியே முழிக்கிறாரு, என்னடா அது இவன் இப்படி பேசிக்கிட்டு போகிறானே அப்படின்னு. அண்ட் அப்படியே நம்ம பேக் ஸ்டேஜில் போகணுன்னு வைங்களேன், கபூக்கி வாரியர்ஸும் நயா ஜாக்ஸ் லாஸ்ட் லெஜனும் பேசிகிட்டு இருக்காங்க. அதில் நயா ஜாக்ஸ் சொல்கிறாங்க, இன்றைக்கி உங்கள் கூட டீம் அப் பண்ணுறதுனால எங்களுக்கு என்ன பிரோஜனம் அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் எங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு. அதுக்கு கபூக்கி வாரியர்ஸ் சொல்கிறாங்க, இன்றைக்கி எங்கள் கூட சேர்ந்து டீம் அப் பண்ணி நீங்கள் ஒரு வேளை நம்ம டீமாக வின் பண்ணிட்டோன்னா கண்டிப்பாக இந்த டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை வாய்ப்பை நான் ராக்கு அப்புறமா உங்களுக்கு தாரேன். ஏன்னா ராலை கண்டிப்பாக நாங்கள் தான் ரீட்டைன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ அந்த சேலஞ்சிங் இவங்களுக்கு பிடிச்சதுனால ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இப்போ 8 மேன் டேக் டீம் மேட்ச் நடக்க போகுது. ரியா ரிப்ளே, இயோ ஸ்காய் ரெண்டு பேரும் டேக் டீமாக இணைந்து, ஷார்லட் ஃபிளர் அலெக்சா பிளிஸும் கூடயும் டேக் டீமாக இணைந்து ஆப்போசிட் டீமில் நயா ஜாக், லாஸ் லெனட், கபூக்கி வாரியர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச் விளாட போகிறாங்க. 4 vs 4. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே நல்லா கொண்டு போகிறாங்க. ஃபைனலில் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, கபூக்கி வாரியர்ஸை பீட் பண்ணி இயோஸ்காய், ரியா ரிப்ளே அந்த டீம் மூலியமாக ஷார்லட் அண்ட் அலெக்ஸா வின் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி அவங்க வின் பண்ணாங்கன்னா ஷார்லட் அலெக்ஸா வின் பண்ண மாதிரி தானே. பட் ஆனால் ஷார்லட் அலெக்ஸா இப்போ டாக் டீம் கோல் பக்கம் இல்லை. நெக்ஸ்ட் வீக் மோத போகிறது Alexa Bliss and Charlotte Flair கிடையாது, ரியா ரிப்ளேயும் இயோஸ்காயும். ஸோ அதனால் கையை தூக்கி காட்டி அவங்கள பூஸ்ட் பண்ணுறாங்க. அப்படியே பேக் ஸ்டேஜுக்கு போனோன்னு வைங்களேன், எஸ் NXT super ஸ்டாரான ஜோர்டன் கிரேஸ் வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்து SmackDown ஜெனரல் மேனேஜர் நிக்கால்கிட்ட பேசிட்டு இருக்கும்போதே செல்சி கிரீன் சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு நல்ல டிஃபெண்டிங் சாம்பியனாக இருக்கிறேன், என் டைட்டில் டிஃபெண்டிங் அப்படிங்கிறது இது வரைக்கும் நடக்கலை, அது நல்லா தான் இருக்குது, டைட்டில் டிஃபெண்டிங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, டைட்டில் டிஃபெண்டிங்கே வேண்டாமா? இல்லைம்மா, நீ சாம்பியன் ஆகி ரொம்ப நாளாச்சு, கண்டிப்பாக டைட்டில் டிஃபெண்ட் பண்ணி ஆகணும், நான் இன்றைக்கி கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், ஜூலியாவுக்கு அகேன்ஸ்டாக உனக்கு ஒரு ரீமேட்ச் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ இன்றைக்கி ஜூலியாவுக்கும் செல்சி கிரீனுக்கும் யுனைடெட் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது. அதுக்கப்புறமா கிட் வில்சனோட நேரம். இவரோட இன்ட்ரோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பிடி டெட்லிஸ் டீமில் இருக்கும்போது இவரோட பாய்ஸ் அப்படிங்கிற சாங் நல்லாயிருக்கும், இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, காமெடியாக நச்சுன்னு இருக்குல்ல. கிட் வில்சன் இப்போ ஒரு சிங்கிள் கரியருக்கு வந்திருக்காரு. நான் வந்து இந்த இடத்துல வந்துருக்கிறேன், அமெரிக்கன்ஸ் எல்லாருமே ஸ்டூப்பிடு, யூகே யூரோப் தான் நல்லா பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு தன்னுடைய சேலஞ்சர் யார் அப்படிங்கிறத கூப்பிட்றாரு. நீண்ட நாளுக்கு அப்புறமா ஒரு ரிட்டர்ன். எஸ் காய்ஸ், நான் நேற்றுக்கு நம்ம ரெஸ்லிங் கிங் 2 சேனலில் ஒன்று போட்டிருப்பேன், 2026 ரிட்டர்ன் ஆக போகிற ரெஸ்லர்ஸ்னு. அதில் ஜாக் ரைடரோட பேரை சொல்லியிருப்பேன். ஸோ அவர் தான் இப்போ டபிள்யூபிள்யூக்கு வந்துட்டார். ஜாக் ரைடர் இப்போ மேட் கார்டோனாவாக வந்துட்டார். இப்போ அவர் AEWல இருக்கும்போதும் சரி, அவர் TNAல இருக்கும்போதும் சரி, மேட் கார்டோனா அப்படிங்கிற நேமில் தான் ரெஸ்லிங் பண்ணார். ஸோ டபிள்யூக்கு வரும்போதும் அதே நேமில் தான் வேணும்னு கேட்டிருக்காரு. அஃபிஷியலி ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டாரான்னு கேட்டிங்கன்னா, எஸ், அஃபிஷியலி கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ தான் சைன் பண்ணியிருக்காரு, சரிங்களா? ஸோ இந்த மேட்ச்சில் கிட் வில்சனை வீழ்த்தி வின் பண்ணிட்டார். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரே பிராண்டில் இருப்பாங்கன்னு சொன்னோம்ல, அது நடந்துருச்சு. அப்படியே பேக் ஸ்டேஜுக்கு போகணுன்னா டேமியன் ப்ரீஸாக காட்டுறாங்க. டேமியன் ப்ரீஸ் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி ஆம்புலன்ஸ் மேட்ச் வந்து நடக்க போகுது. இதில் எனக்கும் அலிஸ்டர் பிளாக்குக்கும் கிட்டத்தட்ட ஒரு 7 month old ஆயிடுச்சு இந்த ஸ்டோர் லைன். இதை கண்டிப்பாக முடிவுக்கு கொண்டு வரணும். இந்த ஆம்புலன்ஸ் மேட்ச்சில் நான் வந்து அவனை வீழ்த் பண்ணுவேன். இதுக்கு முன்னாடி 2 தடவை மோதி நான் 2 பேரும் தோற்று போயிருக்கிறேன். இந்த முறை கண்டிப்பாக நான் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற மாதிரி டேமியன் ப்ரீஸ் கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாரு. ஸோ டேமியன் ப்ரீஸுக்கும் அலிஸ்டா பிளாக்குமான ஆம்புலன்ஸ் மேட்ச் தான் இன்றைக்கி ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனோட மெயின் இவெண்ட்டாக நடக்க போதான். சில நாட்களாகவே ஸ்மாக்டவுனுக்கு வராமல் இருந்த சாமி சைன் இன்று ஸ்மாக்டவுனுக்கு வந்துட்டாருங்க. வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஜான்சனோடைய ஃபேர்வெல் மேட்சை என்னுடைய குழந்தை கூட பார்த்துட்டு இருந்தேன். அப்போது என் பையன் கேட்டான், அப்போ அந்த ஜான்சனை ஏன்ப்பா எல்லாருமே கொண்டாடுறாங்க, ஒய் ஹீஸ் the legendary ரெஸ்லர்னு கேட்கும்போது அவர் 17 டைம் சாம்பியன்ப்பா அப்படின்னு நான் சொன்னேன். அவர் லெஜெண்டரி ரெஸ்லராப்பா ஆமான்னு சொன்னாங்க. அப்போ என் பையன் கேட்டான் என்னை பார்த்து, அப்போ நீ எத்தனை தடவைப்பா ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணேன்னு. நான் வின் பண்ணலப்பா அப்படின்னு சொல்லும்போது ஒரு தகப்பனாக நான் ரொம்ப வருத்தப்பட்டேன்.
ஏன்னா ஜான்சனாவை என் பையனுக்கு பிடிச்சிருக்குது, அதே மாதிரி என் தந்தையான என்னையும் பிடிச்சிருக்குது. என்னையும் ஜான்சனாவையும் ஒரே லெவலில் தான் என் பையன் பார்க்கான். ஆனால் நான் ஒரு தடவை கூட சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணலை அப்படிங்கிற நினச்சி அவன் வருத்தப்பட்டான். எனக்கு இப்போது இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்போ டாக் டீம் டைட்டிலோ தேவையில்லை, வேர்ல்டு டைட்டில் தேவை. என் பையனுக்காக தேவை, என் குடும்பத்துக்காக தேவை, நானும் ஒரு ஹீரோ அப்படிங்கிறது என் பையனுக்கு நிரூபிக்கிறதுக்காக தேவை அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. உண்மையிலே செம ஸ்பீச்சுங்க. அண்ட் அந்த இடத்துல ட்ரிக் வில்லியம்ஸ் வராரு. Trick Williams officially SmackDown roster ஆகிட்டாருங்க. நான் பார்ப்பா உன்னோட எமோஷ்னல் ஸ்டோரியெல்லாம் கேட்கறதுக்கு கொஞ்சம் போரிங்காக தான் இருக்குது. உன் பையன் வந்து உன்னை ஜான்சன் அளவுக்கு பார்க்குறான்னா கண்டிப்பாக அது ஒரு முட்டாள்தனம் தான், நீ அந்த லெவலுக்குலாம் கிடையாது. அண்ட் இந்த ஷோ என்னுடையது, நீ வேறு ஏதாவது பேசணும்னு கேட்கும்போது சாமி சென் கடுப்பாயிட்டார். ஏன்னா இவர் ஹெவி வெயிட் சாம்பியன் மெட்டீரியல் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இவர் கடுப்பாயிட்டார். ஸோ அந்த இடத்த விட்டு கோவிச்சுட்டு சாமி சென் போயிட்டார். அப்படியே பேக் சைடில் பார்த்தா ரே ஃபீனிக்ஸ் SmackDown ஜெனரல் மேனேஜர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அதை குறுக்கால வந்து ட்ரிக் வில்லியம்ஸ் வந்து சாமி சைன் எப்படிலாம் பேசுனா நான் குறுக்கால பேசுகிறேன்னு சொல்லும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை வருது. சாமி சைனை பற்றி தப்பாக பேசும்போது ரே ஃபீனிக்ஸ் தான் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுறாரு. ஸோ ரொம்ப சண்டை போடுறதுனால SmackDown ஜெனரல் மேனேஜர் சொல்றாரு, உங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னு தெரியுது, நெக்ஸ்ட் வீக் வந்து உங்களுக்குள்ள ஒரு மேட்ச் வச்சுக்கலாம்ப்பா, நெக்ஸ்ட் வீக் பெர்லியத்தில் ரே ஃபீனிக்ஸும் ட்ரிக் வில்லியம்ஸ் சொல்லி டெபியூட் மேட்ச் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அண்ட் இப்போ யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் நடக்க போகுது. எஸ், கார்மெலோ தன்னுடைய யூஎஸ் சாம்பியன்ஷிப் போன வாரம் வின் பண்ணார்ல, அதை ஃபஸ்ட்டு டைட்டில் டிஃபெண்டிங் யாரு கூட கேட்டிங்கன்னா கார்மெலோ ஹைஸ் இருக்கிறார்ல, அவர் வந்து ஜானி கர்கனோ டிஓஐ டீமில் இருக்கிற ஜானி கர்கனோ அகேன்ஸ்ட் தான் மோதுறாரு. அவங்க ஒய்ஃப் கேண்டிஸ் இருக்கிறாங்க. பல பிரச்சனைகள். ஆக்சுவலி இந்த மேட்ச் ரொம்ப லென்த்தாக போச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட அந்த மேட்ச் போச்சு. 3 ஹவர்ஸ் SmackDown அப்படிங்கிறதுனால மேட்ச் ரொம்ப லென்த்தாகவும் சூப்பராகவும் கொண்டு போனாங்க, வேறு லெவல். அண்ட் ஃபைனலி ஜானி கர்கனோவை பீட் பண்ணி கார்மெலோ வின் பண்ணிட்டாரு. ஃபஸ்ட்டு டைட்டில் டிஃபெண்டிங்கே அமர்கலமாக இருக்குது. இதை பேக் ஸ்டேஜில் டாமட்டாங்கவும் சின்ஸ்கே நகமுராவும் பார்க்குறாங்க. நீ எதை நோக்கிறியோ நான் அதை தான் நோக்கிறேன், எனக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு சின்ஸ்கே நகமுரா. ஸோ அதுக்கு இவரும் பார்த்தீங்கன்னா ஞ அது எனக்கும் வேணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு தோளில் கை வைக்கிறாரு. யாருன்னு பார்த்தா சோலோ சிகோவா. உனக்கு அந்த டைட்டிலை நோக்கி நீ கண்டிப்பாக போகலாம், நான் அதை தடுக்க மாட்டேன். ஆனால் நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம ஃபேமிலி வெர்சஸ் ஃபேமிலி மேட்ச் விளாட போகிறோம், ஒயிட் ஃபேமிலி கூட நம்ம வந்து மோத போகிறோம், அதை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அண்ட் காய்ஸ், இன்னைக்கு உமன்ஸ் யுனைடெட் சாம்பியன்ஷிப் மேட்சும் நடக்க போகுது, அதை மறந்துடாதீங்க. மிஷினுக்கும் ஜேட்காரர்களுக்கும் ஒரு மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கல்ல, மிஷினுக்கு ஷோல்டர் இன்ஜுரி ஆயிடுச்சான், அதனால் அவரால் இன்றைக்கி SmackDown வர முடியாது. அதனால் என்னுடைய சாம்பியன்ஷிப் மேட்சையோ அல்லது அவ கூட மேட்சையோ நான் வந்து கேன்சல் பண்ணிட்டேன். ஸோ என் கூட மோதுறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஜோர்டன் கிரேஸ் அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. ஏன் இல்லை, நான் இருக்கிறேன், யாராவது எதிர்த்து பேசுனாங்கன்னா நான் அவங்க கூட மோதுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜோர்டன் கிரேஸ் வந்து ஜேட் கார்கிலை ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குறாங்க. சேலஞ்ச் எதுவும் பண்ணல, ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துட்டு ஒரு சின்ன கான்ட்ரவர்சி தான். அப்படியே பேக் ஸ்டேஜில் பார்த்தோம்னா கோடி ரோட்ஸ் நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ நம்ம சாமி சைன் ஐயா வந்து நிறுத்துறாரு.
நீ எங்கேயாவது drew McIntyre பார்த்தியா அப்படின்னு கேட்கும்போது நான் வந்து கேட்க விரும்புகிறதே வேறு ஒன்றுன்னு கேட்காரு. சரி drew McIntyre பார்த்தா சொல்லு, நீ drew McIntyre drew McIntyre நான் ஒரு நினச்சி பைத்தியம் முடிச்சிட்டு இருக்காத, நான் கேட்க விரும்புறது டைட்டிலை பற்றின்னு கேட்கும்போது சாமி ஃபஸ்ட்டு நீ உன்னை வளர்த்துக்கு அப்புறம் டைட்டிலை பற்றி பேசலான்னு சொல்லிட்டு தர குறவாக பேசுகிறாரு. சாமி சேனு கோவம் வந்து சண்டை வருது. அப்போ SmackDown ஜெனரல் மேனேஜராக இருங்கப்பா சண்டையை பிறகு பார்க்கலாம், drew McIntyre இப்போ பேச போகிறான், ஸோ கோடி நீ வந்து ரிங்குக்கு போ அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து விட்டுட்டாருங்க. இல்லாட்ட பெரிய சண்டை ஏற்பட்டிருக்கும். அப்புறம் கோடி ரோட்ஸ் ரிங்குக்கு வந்து drew McIntyre பற்றி பேசினார். இதை நம்ம Wrestling King 2ல பேசி தமிழாக பேசிட்டோம், அதனால் டீட்டெயிலாம் பேச வேண்டாம். drew McIntyre 3 stage stipulation என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சாகணும். இந்த இடத்துல ரோமன் ரெயின்ஸோடைய ட்ரைபல் சீஃப் ஏரா நடந்திருக்குது, கேமோட ஏரா நடந்திருக்குது, அண்ட் பெஸ்ட் இந்த வேர்ல்டோட ஏரா நடந்திருக்குது. அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ என்னோட ஏரா அப்படின்னு சொல்லி சூப்பராக பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்ட drew McIntyre, எப்பா நீ சூப்பராக பேசுகிற, ஆனால் நெக்ஸ்ட் வீக் நமக்குள்ளே 3 கேஜ் மேட்ச் இருக்குது, அது எதெல்லாம் அப்படிங்கிறத சொல்கிறேன் கேட்டுக்க. முதல்ல வந்து நார்மல் மேட்ச்சு, ஏன்னா இது வரைக்கும் நீயும் நானும் நேர்மையாக சண்டை போட்டது இல்லைல்ல, ஏன்னா நீ ஒரு சீட்டிங், எப்போ மேட்ச் நடந்தாலும் பெல்ட்டு தூக்கிட்டே நடிச்சிருவேன், எப்போ பார்த்தாலும் நீ வந்து சீட்டிங் சாம்பியன் அப்படின்னு நிரூபிச்சிட்டு இருக்க. அதை முடிவு கொண்டு வர்றதுக்காக ரெண்டு பேருக்கும் முதல்ல ஒரு நார்மல் மேட்ச்சு, அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்ச் விளாடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ எந்த பொருளை வேணாலும் எடுத்து அடிக்கலாம், வெப்பன்ஸ் எடுத்து அடிப்பேன், சில நேரத்தில் வந்து நான் சேர் எடுத்து அடிப்பேன், சில நேரத்தில் டேபிள்ஸ் மேலே ஒன்று தூக்கி போட்டு அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு மூணாவது மேட்ச் ஸ்டீல் கேஜ் மேட்ச் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிக்கிட்டு அவங்க அப்பா கூட எடுத்த ஃபோட்டோவை அவர் கண்ணு முன்னாடியே தூக்கி போட்டு மிதிக்காரு. கோவப்பட்டு கோடி ரோட்ஸ் பேக் ஸ்டேஜுக்கு போனால் இவர் மெயின் ஸ்டேஜில் குப்பைத்தொட்டி பக்கத்தில் அந்த ஃபோட்டோ வச்சுக்கிட்டு நிற்காரு. கோவமடைஞ்ச கோடி ரோட்ஸ் அந்த இடத்துல வந்து பார்த்தா கையில் ஃப்ளாஸ்க்கு, அதாவது நம்ம அந்த நெருப்பை உண்டாக்கும்ல ஃப்ளாஷ், அதை நம்ம தீப்பெட்டியெல்லாம் இருக்குல்லங்க, அதே மாதிரி ஒன்று இந்த சிகரெட் பிடிக்கவங்களாம் வச்சுப்பாங்கல்ல, அதில் நெருப்பை வச்சு அந்த ஃபோட்டோவை எரிச்சிட்டாருங்க. செக்யூரிட்டி கார்டெலாம் பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்துறாங்க. ஏன்னா கோடி ரோட்ஸும் drew McIntyre சண்டை போடக்கூடாது, அது வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக இருக்குன்னு. பட் ஆனால் அதையும் தாண்டி drew McIntyre கண்ணு முன்னாடி எரித்து குப்பை தொட்டியில் போட்டுட்டாரு. என்ன முடிஞ்சால் ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு கொலை வெறியில் பார்க்க இவங்க ரெண்டு பேரும் அப்படியே போகிறாங்க. இந்த செக்மெண்ட் உண்மையிலேயே இன்றைக்கி ஸ்மாக்டவுனுடைய மிகப்பெரிய ஹைலைட்டாக இருந்தது. இதெல்லாம் முன்னாடியே கொண்டு போய் வேண்டியதுடா, கடைசி நேரத்தில் கொண்டு போய் தாலியாக இருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடிலாம் கொண்டு போயிருந்தீங்கன்னா எப்போ மேட்ச் நல்லா இருந்திருக்குமே. கடைசி நேரத்தில் கொண்டு போயிட்டு என்ன பிரயோஜனம்? கரெக்டு தானே? நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு ஒரு மேட்ச். அண்ட் அதுக்கப்புறமா ஜூலியாக்கும் செல்ஸ் கிரீனுக்கும் யூஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது. பொதுவாகவே நான் ஒன்று சொல்கிறேன், டபிள்யூ பார்த்தீங்கன்னா நியூ இயர் அப்படிங்கிறது வந்துட்டுனாலே யாராவது ஒருத்தர் நியூ சாம்பியன் ஆக்குவாங்க. ஸ்மாக்டவுன்லையோ அது ராலையோ ஃபஸ்ட் எடிஷன் எதுவும் அதுதான். போன வருஷம் Stephanie new champion and Raw side நிறைய பேர் ஆகினாங்கல்ல, ரியர் அப்ளை ஆனாங்க. ஸோ அதே மாதிரி இதில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஆகி ஆகணும். ஸோ அதனால் யூஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்சை நடத்தி ஜூலியா நியூ யூஎஸ் சாம்பியனாக மாறி இருக்கிறாங்க மீண்டும் செகண்ட் டைமாக. இவங்ககிட்ட டைட்டில் போனாலே பல வருஷத்துக்கு அப்புறம் தான் டைட்டிலே வெளியே வரும். சரி ஓகே, இந்த மாதிரி இந்த இப்படி பார்த்த ஸ்டோரிலாம் கொண்டு போகிறாங்க, வெயிட் பார்ப்போம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் ட்ரிக் வில்லியம்ஸோடைய டெபியூட் மேட்ச், அது யார் கூடன்னா ரைஃப் ஃபெனிக்ஸ் கூட இருக்க போகுது. அண்ட் நெக்ஸ்ட் வீக் YS6 versus MFDக்குள்ளே ஒரு ஃபேமிலி வெர்சஸ் ஃபேமிலி மேட்ச். அதுக்கப்புறமா 3 stage of hell match undisputed universal championship Drew McIntyre versus Cody Rhodes. Final match ஜெர்மனியில் பெர்லினில் நடக்க போகுது. அண்ட் இப்போ நம்ம மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். மெயின் ஈவெண்ட் டைம்னு சொல்லக்கூடாதுங்க, ஒரு பிளாக் பஸ்டரான மேட்ச்சு. அதுதான் Damian Priest versus Aleister Black. கண்டிப்பாக இந்த மேட்சை நீங்கள் பாருங்கள், அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த மேட்ச்சில் டேமியன் ப்ரீஸ் எந்த அளவுக்கு அலிஸ்டர் பிளாக்கை பழி வாங்கணுமோ அந்த அளவுக்கு பழி வாங்கிட்டார். இதில் செலினா வகை ஆம்புலன்ஸை திறந்து டேமியன் ப்ரீஸ் உள்ளே போடுப்பான்னு சொல்லும்போது உள்ளே ரியா ரிப்ளே வந்து நிற்பாங்க பாருங்களேன், அதெல்லாம் பார்க்க சூப்பராக இருந்தது. ரியா ரிப்ளே அதுக்கப்புறமா செலினா வகாவை ரிங்குக்கு கூட்டிகிட்டு போயிட்டு தவுது பொடி ஆக்கியிருப்பாங்க. அந்த ஃபைட்டிங்லாம் நல்லா இருந்தது. அண்ட் டேமியன் ப்ரீஸும் பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்குள்ளே தள்ளிட்டார். தள்ளிட்டு கதவை மூடணும், கதவை மூடினா தானே வின்னரு. கதவை மூடலான்னு பார்க்கும்போது அவர் தடுத்து நிறுத்திட்டார். என்னதான் தடுத்து நிறுத்தலான்னு பார்க்கலாம், இதுக்கு முன்னாடி அந்த ஃபயர் வந்துச்சுன்னா அந்த அணைக்கிறதுக்கு ஒரு புகை வரும்ல, அதை இதுக்கு முன்னாடி டேமியன் ப்ரீஸ் மேலே பயன்படுத்தியிருப்பார்ல. இப்போ டேமியன் அலிஸ்டர் பிளாக் மேலே யூஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா அந்த ஃபயர் ஃப்ளாஷ் லைட், அந்த ஃப்ளாஷ் ஃபயர் கண்ணுக்கு நேராக அந்த நெருப்பை உண்டாக்குனார்ல, இப்போ அவருடைய கண்ணுக்கு அவராச்சும் கொஞ்சம் தூரமாக வச்சார். இப்போ இவர் பக்கத்துலேயே வச்சுட்டார். கரெக்டாக அலிஸ்டர் பிளாக்கோடைய முகத்திலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஃபயர் ஃப்ளாஷை வச்சு அடித்தார். அதுக்கப்புறமா ஆம்புலன்ஸ் மேலே தூக்கி போட்டு அந்த கண்ணாடி உடஞ்சதெல்லாம் வேறு லெவல். கடைசியில் ஆம்புலன்ஸ் மேலே இருந்து தூக்கி கீழே போட்டு ஆம்புலன்ஸ்குள்ளே போட்டு கதவை அடைச்சி டேமியன் பீஸ் வின் பண்ணிட்டார். இந்த ஸ்டோரியை ஃபினிஷ் ஆகிட்டு. அண்ட் இந்த வருஷத்தோட முதல் SmackDown உண்மையிலேயே பட்டைய கலப்படமாக இருந்தது. கண்டிப்பாக 10க்கு 10 கொடுப்பேன். பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாம் வச்சு சூப்பராக கொண்டு போனாங்க. உங்களோட ரேட்டிங்கை கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.